இராணுவத்தினருக்கு ஆதரவாக கொழும்பில் போராட்டம். எரிபொருள்களின் விலையில் இன்று மாற்றம். யாழில் சுற்றிவளைப்பு நடவடிக்கைகளில் வசமாக சிக்கிய நபர். போலி ஆவணங்களை வைத்து தையிட்டி காணியை அபகரிக்கவே தொடர் போராட்டங்கள் மேற்கொள்ளப்படுகின்றது. விமல் வீரவன்ச குற்றச்சாட்டு. விளக்கமறியலுக்கு அனுப்பப்பட்ட சட்டத்தரணி விடுதலை. சவேந்திர சில்வா மீதான பிரித்தானியாவின் தடை நியாயமற்றதா? சரத் பொன்சேகா. வடக்கில் வாழும் இஸ்லாமிய மக்கள் அமைச்சர் சந்திரசேகர் அளித்த உறுதி. சட்டவிரோத சொத்துக்களை அரசுடைமையாக்கும் சட்டம் மூலம் அனுர அதிரடி அறிவிப்பு. இலங்கை இராணுவத்தினருக்கு ஆதரவான பொதுமக்கள் போராட்டம் ஒன்று இன்று மாலை கொழும்பில் நடைபெறவுள்ளது. முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச தலைமையிலான தேசிய சுதந்திர முன்னணி இதனை ஏற்பாடு செய்துள்ளது. அதன் பிரகாரம் இன்று மாலை 2:30 மணியளவில் கொழும்பு 7 விஜயராம சந்தியில் குறித்த போராட்டம் நடைபெறவுள்ளது. முன்னாள் இராணுவ தளபதிகள் மூவர் உள்ளிட்ட 4 பேருக்கு எதிராக பிரித்தானியாவினால் அண்மையில் விதிக்கப்பட்ட பயண தடைக்கு எதிர்ப்பை வெளிக்காட்டும் வகையில் பிரித்தானிய தூதரகத்தின் அருகில் இந்த போராட்டம் மேற்கொள்ளப்படவுள்ளது. மாதாந்திர எரிபொருள் விலை திருத்தம் இன்று நள்ளிரவு மேற்கொள்ளப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி உலக சந்தையில் கச்சா எண்ணெயின் விலையும் இந்த நாட்களில் குறைந்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் நாட்டின் எரிபொருள் விலை குறையக்கூடும் என்று பலர் எதிர்பார்க்கின்றனர். உள்ளூராட்சி தேர்தல் நடைபெறவுள்ளதால் எரிபொருள் விலைகள் குறைக்கப்படும் என்று அரசியல் விமர்சகர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். கடந்த மாதமும் அரசாங்கம் எரிபொருள் விலையை குறைக்க நடவடிக்கை எடுக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் ஏழாலை தெற்கு மயிலங்காடு பகுதியில் 10 கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் நபரொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரான 27 வயதுடைய இளைஞர் ஒருவரே நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். சுன்னாகம் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த இளைஞன் ஏற்கனவே ஒரு தடவை போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்ட நிலையில் 6 மாதங்கள் சிறையில் இருந்ததை அடுத்து அந்த வழக்கு இன்னமும் நிலுவையில் உள்ளது. அத்துடன் குறித்த இளைஞரின் தாயார் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்னர் போதைப் பொருளுடன் கைதாகி சிறையில் உள்ளார் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் குறித்த இளைஞன் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டு சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். விசாரணைகளின் பின் அவரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்து தொல்பொருள் சின்னங்களுக்கு எவரும் பாதிப்பை ஏற்படுத்தவில்லை, பௌத்த சின்னங்களே திட்டமிட்ட வகையில் அளிக்கப்படுகின்றன என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச தெரிவித்தார். யாழ் தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு சொந்தமான காணியை அப்பிரதேசவாசிகள் போலியான காணி உறுதிப்பத்திரங்களுடன் கையகப்படுத்தியுள்ளனர். மிகுதியாக உள்ள காணிகளை சட்டவிரோதமான முறையில் கையகப்படுத்திக் கொள்வதற்கு தொடர்ந்து போராட்டங்களில் விகாரையின் பூஜை வழிபாடுகளுக்கு இடையூறு விளைவிக்கின்றார்கள். தையிட்டி விகாரையில் கடந்த வாரம் விசேட பூஜை வழிபாடுகள் நடைபெற்ற போது ஒரு தரப்பினர் எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார்கள். இதனைத் தொடர்ந்து அங்கு பாதுகாப்புக்காக அமர்த்தப்பட்டிருந்த இராணுவத்தினர் அவ்விடத்திலிருந்து வெளியேறியுள்ளார்கள். இதற்கான கட்டளையை இராணுவ தளபதி பிறப்பித்துள்ளார். இந்த முறையற்ற செயற்பாடுகளுக்கு அதிருப்தி வெளிப்படுத்தி மல்வத்து பீடம் ஜனாதிபதிக்கு கடிதம் அனுப்பி வைத்துள்ளது. பிற மதத்தை சார்ந்த இராணுவ தளபதி இவ்விடயத்தில் பொறுப்புடன் செயற்பட வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. புத்த சாசன மற்றும் கலை கலாச்சார அமைச்சில் பிரதான உயர் பதவிகளை வகிக்கும் இருவர் பௌத்த மதத்தை சார்ந்தவர்கள் அல்ல. முஸ்லிம் மத விவகார திணைக்களத்துக்கோ இந்து மத விவகார திணைக்களத்துக்கோ அந்த மதத்தை சாராத பிற மதத்தை சார்ந்தவர்களை உயர் பதவிக்கு நியமித்தால் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள தொல்பொருள் இடங்களை பௌத்தம் மற்றும் இந்து என்று மத அடிப்படையில் அடையாளப்படுத்த வேண்டாம் என்று தொல்பொருள் திணைக்களத்துக்கு அரசாங்கம் அறிவித்துள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இந்து மத தொல்பொருள் சின்னங்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை. பௌத்த மத தொல்பொருள் சின்னங்கள் தான் திட்டமிட்ட வகையில் அளிக்கப்படுகின்றன. பௌத்த மதத்தை பாதுகாக்க வேண்டியது அவசியம் என்று அரசியலமைப்பில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகவே ஆட்சியாளர்கள் அதற்கமைய செயற்பட வேண்டும் என்றார். நீதிமன்ற அவமதிப்பு குற்றச்சாட்டின் பேரில் விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட பெண் சட்டத்தரணியை விடுவிக்குமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த 28ஆம் திகதி புத்தளம் மேல் நீதிமன்ற நீதிபதி அங்கு பணியாற்றும் பெண் சட்டத்தரணியொருவர் தனக்கு தலை சாய்த்து மரியாதை செலுத்தவில்லை என்ற காரணத்தினால் நீதிமன்ற அவமதிப்பு குற்றச்சாட்டின் பேரில் அவரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டிருந்தார். இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் ராஜீவ் அமரசூரிய குறித்த உத்தரவுக்கு எதிராக மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் ரிட் மனுவை தாக்கல் செய்திருந்தார். இன்று குறித்த ரிட் மனு மீதான விசாரணையின் தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பெண் சட்டத்தரணியை விடுதலை செய்ய மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதே நேரம் புத்தளம் மேல் நீதிமன்ற நீதிபதியின் முடிவு குறித்து சட்ட வல்லுநர்கள் தமது அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளனர். மேலும் பலர் நீதித்துறை அதிகாரங்களை தவறாக பயன்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து எச்சரிக்கைகளை எழுப்பியுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ராணுவ தளபதி சவேந்திர சில்வாவுக்கு எதிராக பிரித்தானியா விதித்துள்ள தடை நியாயமற்றது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார்.
சவேந்திர சில்வா மீதான தடைகளுக்கு எதிராக பேசிய சரத் பொன்சேகா, முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட மற்றும் முன்னாள் ராணுவ தளபதி ஜகத் ஜெயசூரிய குறித்து வேறுபட்ட நிலைப்பாட்டை கொண்டுள்ளார். இந்த நபர்கள் குறித்து நான் நாடாளுமன்றத்தில் பேசியுள்ளேன். இந்த அதிகாரிகள் போரின் போது முன்னணியில் இல்லை. மேலும் அதிகார துஷ்பிரயோகத்தில் அவர்கள் ஈடுபட்டதற்கான கணிசமான ஆதாரங்கள் உள்ளன என்று அவர் கூறினார். ஒரு பொது நிகழ்வில் பேசிய பொன்சேகா, உள்ளூர் அல்லது சர்வதேச சட்டங்களை மீறியதாக நிரூபிக்கப்பட்ட எவருக்கும் எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தினார். தவறு செய்ததாக கண்டறியப்பட்ட ராணுவ வீரர்கள் மீது இலங்கை முன்னர் வழக்கு தொடர்ந்துள்ளது என்பதை அவர் வலியுறுத்தியுள்ளார். அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்த ஆயுதப்படை உறுப்பினர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்ட சந்தர்ப்பங்கள் உள்ளன. தவறான நடத்தையில் ஈடுபட்டதற்காக கண்டறியப்பட்டவர்கள் பொறுப்பு கூற வேண்டும். முன்னாள் ராணுவ அதிகாரி சுனில் ரத்நாயக்கா நேரில் கண்ட சாட்சி ஒருவரை தவறாக சுட்டுக் கொன்றதை கண்ட பின்னர் பல குடும்ப உறுப்பினர்களை கொன்றதற்காக குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்டார். போர் வீரர்களை பாதுகாப்பது என்ற சாக்குப்போக்கின் கீழ் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவால் பின்னர் அவருக்கு மன்னிப்பு வழங்கப்பட்டது. இதேபோல் கர்ணகொட இளைஞர்களை கடத்தி கப்பம் கோரி திருகோணமலை முகாமில் தடுத்து வைத்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த தடுப்பு காவல் பற்றி முன்னாள் கடற்படை தளபதி ஒருவர் கூட அறிந்திருப்பதாக ஒப்புக்கொண்டுள்ளார் என்று பொன்சேகா மேலும் கூறினார். வடக்கு மாகாணத்தில் வாழும் இஸ்லாமிய சொந்தங்களின் தேவைப்பாடுகளை நாம் நிச்சயம் நிறைவேற்றுவோம் என கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். இறை தூதர் நபிகள் நாயகம் போதித்த சமத்துவம், சுய கட்டுப்பாடு, நல்லொழுக்கம், அன்பு, பரிமாற்றம், ஒற்றுமை, சமாதானம் ஆகியவற்றை நாம் அனைவரும் கடைபிடித்து நாட்டில் நல்லிணக்கத்தையும் சகோதரத்துவத்தையும் மேம்படுத்துவோம். ரமலான் என்பது மனிதர்களை அனைத்து வகையிலும் பக்குவப்படுத்தும் ஓர் இனிய திருநாளாகும். ரமலான் கற்றுத்தரும் இந்த பாடங்களை இஸ்லாமியர்கள் மட்டுமின்றி அனைத்து மதத்தவரும் கடைபிடிக்க வேண்டும். அதை கடைபிடித்தால் உலகம் முழுவதும் மனிதம் தழைக்கும் என்பது உறுதி. உடலையும் உள்ளத்தையும் ஒருநிலைப்படுத்தி தூய்மையுணர்வோடு புனித ரமலான் மாதத்தில் நோன்பிருந்து ஈகையின் சிறப்பினை எல்லோருக்கும் உணர்த்தும் வகையில் ஈட்டிய செல்வத்தில் ஒரு பங்கை ஏழை எளியோருக்கு அளித்து அனைவரும் இன்புற்று வாழ்ந்திட வேண்டி இறைவனை தொழுது இஸ்லாமிய பெருமக்கள் ரமலான் பண்டிகையை கொண்டாடி மகிழ்வார்கள்.
எமது நாட்டில் குறிப்பாக வடக்கு மாகாணத்தில் வாழும் இஸ்லாமிய சொந்தங்களுக்குரிய மத சுதந்திரம் பாதுகாக்கப்படும். கடந்த காலங்களில் போல் அல்லாமல் சகோதரத்துவத்துடன் பண்டிகையை கொண்டாடும் காலம் உதயமாகியுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். நாட்டில் சட்டவிரோதமாக ஈட்டிய சொத்துக்களை அரசுடைமையாக்கும் சட்டம் மூலம் ஏப்ரல் 8ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். திருடப்பட்டு குவிக்கப்பட்ட சொத்துக்களை அரசுடைமையாக்கும் சட்டத்தை வரும் 8ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றுவோம். யாரையும் தனிப்பட்ட முறையில் பழிவாங்கும் எண்ணம் எங்களுக்கு இல்லை. எங்கள் தாய்நாட்டில் சட்டத்தின் ஆட்சியையும் இறையாண்மையையும் மீண்டும் நிலைநாட்டுவதே எங்கள் எதிர்பார்ப்பு. அதே நேரம் 2026 வரவு செலவு திட்டத்திற்கான முன்மொழிவுகளை பெறுவது இந்த ஆண்டு ஜூன் மாதத்தில் தொடங்கும். இதற்கிடையில் பொருளாதார நெருக்கடி காரணமாக கைவிடப்பட்டிருந்த வெளிநாட்டு உதவிகளின் கீழ் செயற்படுத்தப்பட்ட பல திட்டங்கள் மீண்டும் தொடங்கப்படும். ஜப்பானிய அரசாங்கம் 11 திட்டங்களை கைவிட்டது. வங்கியால் கடன் வழங்கப்பட்ட 11 திட்டங்கள் நிறுத்தப்பட்டன. ஜப்பானிய அரசாங்கம் மீண்டும் 11 திட்டங்களையும் தொடங்க ஒப்புக்கொண்டது. அதாவது பொருளாதாரம் நிலையாக உள்ளது. கடவத்தை மீரிகம நெடுஞ்சாலை பகுதி சீனாவின் எக்ஸிம் வங்கியிடமிருந்து கடனை பெற்று கட்டப்பட்டது என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். நாடு வங்குரோத்தானது. கடன் வழங்குவது நிறுத்தப்பட்டது. அந்த திட்டம் நிறுத்தப்பட்டது. 5600 மில்லியன் ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக நாங்கள் மதிப்பிட்டுள்ளோம். சீன நிறுவனத்திற்கு ஒரு நாளைக்கு 21 மில்லியன் வட்டி செலுத்த வேண்டும். சீன அரசாங்கத்துடன் மீண்டும் பேசிய பிறகு எங்கள் பயணத்தின் போது தடைப்பட்ட நெடுஞ்சாலை உட்பட தடைப்பட்ட திட்டங்களை மீண்டும் தொடங்கவும் 76 புதிய திட்டங்களை தொடங்கவும் இணக்கம் ஏற்பட்டது என தெரிவித்தார்.